வணக்கம். இன்றைக்கு நான் பீட்ரூட் கறி வைக்க போகிறேன். அதுக்கு பீட்ரூட் எடுத்து இப்படி சின்ன சின்னனா நல்ல மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். வாங்கோ இது எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடாயிட்டுது. அதுக்கு நான் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ கடுகு சேர்ப்போம். அதோட பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், கருவேப்பங்களை சேர்ப்போம், உள்ளி சேர்ப்போம். சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெந்தயம் சேர்ப்போம். இதோட பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்கிறேன். இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வதங்கி கொண்டு வர நான் பீட்ரூட்டை சேர்க்க போகிறேன். இந்த பீட்ரூட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இந்த பீட்ரூட் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும், மூடி அவிய விடுவோம். இனிமே நான் இதோட தக்காளி சேர்க்க போறேன். இனிமே இந்த தக்காளியும் பீட்ரூட்டும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும், மூடி விடுவேன். இப்போ இந்த தக்காளி பீட்ரூட் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. நான் இனிமே இதுக்கு உப்பு தூள் சேர்க்க போறேன். இதுக்களவான உப்பை சேர்க்கிறேன். அதோட தூளும் சேர்க்க போறேன். பீட்ரூட் இனிப்பு தன்மையண்ட நாடி நான் கொஞ்சம் கூட தூள் சேர்க்கிறேன். இனிமே இது அவியிற அளவான தண்ணியை சேர்ப்போம்.
பீட்ரூட் கொஞ்சம் அவிய நேரம் எடுக்கும், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும் இதுக்கு அவியறதுக்கு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி அவிய விடுவேன். பீட்ரூட் வத்தி கொண்டு வந்துட்டுது. ஆனால் இடைக்கிட இப்படி ஒருக்கா எல்லாத்தையும் சேர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம். இது அவிய நேரம் எடுக்கும், பீட்ரூட் வர மாதிரி இல்லை. அதுக்காண்டி இன்னும் கொஞ்சம் நேரம் அவியட்டும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி பீட்ரூட் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நான் இனிமேல் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை இதுக்கு சேர்க்க போகிறேன். பழப்புளியை விட்டுட்டு மூடி கொஞ்ச நேரம் விடுவேன். இப்போ பீட்ரூட் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நான் ரக்க போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ரக்குவோம். எனக்கு இந்த பீட்ரூட் கறி வைக்க சரியாக அரை மணித்தியாலம் எடுத்துச்சுது. இப்போ நான் பீட்ரூட் கறி வச்செடுத்துட்டேன். இதுக்கு நான் பால் ஒன்றும் சேர்க்காம தண்ணியிலேயே நான் இதை வச்செடுத்தேன்னா அவ்வளவு டேஸ்டாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தட்லேயே ஒருக்கா செய்து பார்க்கலாம்.
இந்த பீட்ரூட் கறி வந்து சைவ கறிகளோடு சேர்த்து சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பீட்ரூட் வர வந்து மீன் குழம்பு, இறைச்சி கறியோடு சாப்பிட நல்லா இருக்கும்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.